Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். சிறுதானிய உணவுகளை நினச்சே பார்க்கக்கூடாத நான்கு பேர் யாருன்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கம்பு, கேழ்வரகு, சாமை, திணை, பனிவரகு, சோளம் இது மாதிரியான சிறுதானிய உணவுகள் நம்மளோட பாரம்பரியத்தோட தொடர்புடையதாக இருக்குது. நீரழிவு, எடை அதிகரிப்பு, உடல் பருமன், வாயு, மலச்சிக்கல், கல்லீரல், இதய பிரச்சனைகளை கட்டுப்படுத்துறதுக்கெல்லாம் இந்த சிறுதானிய உணவுகள் பெரிதும் உதவக்கூடியதாக இருக்குது. ஆனால் இந்த சிறுதானிய உணவுகளை ஒரு சிலர் சாப்பிடலாம், ஒரு சிலர் சாப்பிடவே கூடாது. அப்படி சிறுதானிய உணவுகளை நினச்சி கூட பார்க்கக்கூடாத நான்கு பேர் யாருன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரும அலர்ஜி. சிலருக்கு சிறுதானிய உணவுகளை சாப்பிட்றது அலர்ஜியாக மாறிடும். சரும அரிப்பு, ஆஸ்துமா, இரைப்பை குடல் பிரச்சனைகள் இதெல்லாமே ஒவ்வாமையோட அறிகுறி தான். இந்த அறிகுறி இருக்கிறவங்களாம் சிறுதானிய உணவுகளை சாப்பிடாம இருக்கிறதே அவங்களுக்கு நல்லது. இரைப்பை குடல் பிரச்சனை இருக்கிறவங்க சிறுதானிய உணவுகள் சிலருக்கு செரிக்கிறதுக்கு கடினமாக இருக்கலாம். இது வாயு, வீக்கம், மலச்சிக்கல் இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு கூட வழிவகுத்துரும். அதனால இரைப்பை குடல் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் சிறுதானிய உணவுகளை தவிர்த்திடுறது நல்லது. ஹைப்பர் தைராய்டிசம், அதாவது ஹைப்பர் தைராய்டிசம் இருக்கிறவங்க சிறுதானிய உணவுகளை தொடவே கூடாது. அப்படியே சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட ரொம்ப குறைவாக சாப்பிட்றது நல்லது. இது தைராய்டு எதிர்ப்பு பண்புகளை அதிகரித்து விட்டுரும். செலியாக் பிரச்சனை, அதாவது குளுட்டன் ஒவ்வாமை. இந்த குளுட்டன் ஒவ்வாமை அப்படின்னா என்னன்னா, செரிமான அமைப்பை அப்படி இல்லைன்னா செரிமான மண்டலத்தை பாதிக்கக்கூடிய ஒரு மரபணு சார்ந்த தன்னெதிர்ப்பு நோய் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கோளாறுல இருக்கிறவங்க கம்பு, கோதுமை, பார்லி இது மாதிரியான சிறுதானியங்களை தொடவே கூடாது. ஏன்னா கம்பு, கோதுமை, பார்லி இதிலெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய குளுட்டன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய புரதத்துக்கு எதிராக நமது உடல் இருக்குல்ல, அது நோய் எதிர்ப்பு திறனை வெளிப்படுத்தும்படி அதுக்கு எதிர் செயலான ஒவ்வாமையை ஏற்படுத்தி விட்டுரும். குளுட்டன் நிறைஞ்ச உணவை நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் குடல் இருக்குல்ல, அது நுண்ணுறிஞ்சியினுடைய வீக்கம் காரணமாக குடல் அமைப்பில் பாதிப்பை ஏற்படுத்துது. அதனால செரிமான பிரச்சனைகள் இன்னும் அதிகமாயிரும். அது தீவிரமாகவும் இருக்கலாம். இந்த செயல்முறையினால மேலும் ஊட்டச்சத்து பற்றாக்குறை கூட வழிவகுத்துரும். அதாவது செலியாக் பிரச்சனை, குளுட்டன் ஒவ்வாமை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா, அதாவது செரிமான பிரச்சனையோ செரிமான மண்டலத்தில் பிரச்சனையோ இருந்துச்சுன்னா நீங்கள் சிறுதானிய உணவுகளை தொடவே கூடாது.
குறிப்பு: சரும அலர்ஜி, இரைப்பை குடல் சார்ந்த பிரச்சனைகள், ஹைப்பர் தைராய்டிசம், செலியாக் பிரச்சனை, இது மாதிரி நோயினால் பாதிக்கப்பட்டவங்க டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்காமல் சிறுதானிய உணவுகளை தொடவே கூடாது. இந்த வீடியோவில் சிறுதானிய உணவுகளை நினச்சே பார்க்கக்கூடியாத நான்கு பேர் யார் அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.